சுத்தமான சத்துள்ள லைன் லைன் டேட்ஸ் சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு என்னுடைய அடுத்த படப்பிடிப்பு வந்து இந்த தூத்துக்குடலுக்கு தொடங்க ஆரம்பிச்சிருக்கு இந்த புது படத்தின் பெயர் வந்து விரைவில் அறிவிக்கிறேன் இதை வந்து டேரக்டர் துரை செந்தில் குமார் இயக்குகிறார் மற்றும் ஜிப்ரான் இசை அமைக்கிறார் இதில் முக்கிய கதாபாத்திரங்களா ஆண்ட்ரியா அண்ட் ஷாம் நடிக்கிறார்கள் அண்டு பேரா வந்து பாயல் ராஜ்புத் பண்ணுறாங்க இது தூத்துக்குடியை மையப்படுத்தி நிறையா விஷயங்கள் எடுக்கிறோம் அதே போல் நான் வயதில் ஓடி ஆடி விளையாண்ட இடங்கள்லேயும் இந்த ஷூட்டிங் நிறையா நடக்க இருக்கிறது இது அப்புறம் வந்து வட இந்தியாவிலேயும் ஷூட்டிங் நடக்க இருக்கிறது ஃபாரின்லேயும் ஷூட்டிங் நடக்க இருக்கிறது இந்த படப்பிடிப்பு தொடர்ந்து நடத்தி ஏப்ரல் ஃபோர்டீன்த் இந்த படத்தை பிரம்மாண்டமாக ரிலீஸ் பண்ணுறதுக்கான எல்லா வேலைகளும் செயல்படுத்தி வரும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமின்னு நம்புகிறேன் ஏன்னா இது லெஜண்ட்லேருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு கான்ட்ராஸ்டான படம் ஒரு ஆக்ஷன் அண்ட் த்ரில்லர் ஓரியண்டட் படம் இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் ஸோ இந்த சொந்த மண்ணில் இன்னைக்கு இந்த ஷூட்டிங்கை கலந்து கொள்றதுல உங்க எல்லாருக்கும் கூட கலந்து கொள்றதுல ரொம்ப சந்தோஷம் இல்ல இல்ல இது வந்து ஒரு ஸ்டோரி ஓரியன்ட் கடை இது வந்து ஒரு ஸ்டோரி கண்டென்ட்டாக உள்ள இதுதான் இன்னைக்கு அதே போல படங்கள் தான் இன்னைக்கு பார்க்கப்படுது ஸோ அதனால அந்த ஒரு கண்டென்ட் ஓரியன்டா இருக்கும் அண்ட் த்ரில்லர் சார்

அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஏன்னா முன்னாடி வந்து ரசிகர்கள் வந்து விஜய தேடி போவாங்க இப்போ ரசிகர்கள் வந்து விஜய் தேடி வர்றாரு இது அவருடைய ரசிகர்களுக்கு கொண்டாட்டம் தானே இல்ல அப்படியே ஐடியா இல்ல இப்போதைக்கு சொல்றேன் அது

தயாரிப்பாளர் சங்கமும் நடிகர் சங்கமும் இணைந்தால் எதுவுமே செயல்படுத்த முடியும் தனிப்பட்ட முறையில் எதுவுமே செயல்படுத்த முடியாது ரெண்டு பக்கமும் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சுமூகமாக நடக்கும் என்னுடைய நம்பிக்கை இருக்கு ஆமாம் இல்லை சந்தோஷமா இருக்கு ஏன்னா ஒரு நேட்டிவிட்டி வந்து சக்ஸஸ் ஆகிறது எல்லாருக்கும் நல்லது தானே நேட்டிவிட்டி எல்லாருக்கும் மனிதர்களுக்குள்ளே இருக்கு ஸோ அது வெற்றியாக சந்தோஷம் தானே எல்லாருக்கும் இல்லை இது வந்து ஒரு கண்டென்ட் இது ஒரு சமூக பொறுப்பும் இருக்கும் அதே இது வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்கு தவறாது சோ அதே கலந்தான ஒரு படம் தான் இது பூஜை ஆரம்பிச்சாச்சு ஃபஸ்ட் முடிஞ்சது இது செகண்ட் ஷெட்யூல் இது இப்ப வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் டு டுவெல் இயர்ஸ் இப்போ நடக்குது இதுக்கப்புறம் இன்னொரு ஃபாரின் ஷெட்யூல் முடிச்சுட்டு பழையபடி இங்கே ஒரு நாற்பத்தொம்பது நாள் நடக்கும் பாயல் ராஜ்பூத் பண்ணுறாங்க சரி என்னென்ன பகுதி இல்லை ஹார்பரை சுற்றி அதிகமாக இருக்குது மற்ற ச சரவுண்டிங்ஸ்லாம் நிறையா இருக்குது ஆமாம் அதாவது அந்த தொழிலதிபர் வந்து ஒரு யதார்த்தமாகவும் ஒரு நகைச்சுவை உணர்வோடும் அவர் வந்து அதில் சொல்லியிருந்தார் ஆனால் அதில் உள்ள கருத்துக்களை வந்து மத்திய அமைச்சருக்கு சில மாறுபாடு இருக்கிறதால அவங்க கூப்பிட்டு பேசுனாங்க அவர் வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு அதுக்கு மேலே இதில் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை இல்லை ஜிஎஸ்டி வந்து இப்போ மாற்றி அமைச்சிட்டே இருக்கிறாங்க இல்லையா ஜிஎஸ்டி வந்து மாற்றி அமைச்சு அது குழுக்கள் அமைச்சு மாற்றி அமைச்சு அதை ரிடியூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க அது வந்து நம்ம ஒரு வலுவான இந்தியாவை உருவாக்குறதுக்கு அது அவசியமானது கூட தான் இப்போ நடிகர் சங்கத்துல வந்து இந்த நடத்தி கடன் பெரிய இணைந்து படத்தை வெளியிட்டு அதுல வர வருமானத்தை வச்சு கடன் அடைக்கலாம் இல்ல அது நடிகர் சங்கம் தான் முடிவு பண்ணணும் அதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்றதை பார்த்தா இது தேங்க் பண்ணணும் இந்த தருணத்துல இந்த தருணத்தில் இன்று வந்து வெளிநாடு சென்று வெற்றிகரமாக திரும்பி இருக்கும் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இது தமிழ்நாட்டுக்கு எல்லாருக்கும் வளர்ச்சி தான் கொடுக்கும் கண்டிப்பாக பொருளாதாரம் வந்து முன்னேற்றம் தானே அடையும் இருக்கு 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 இதுல கலந்து கொண்டு வந்திருக்கோம் தமிழ்நாடு வணிக சக அமைப்பை சேர்ந்த என் உடன்பிறவா சகோதரர்கள் அனைவருக்கும் மற்றும் என்னுடைய ரசிகர் பெருமக்களுக்கும் பத்திரிகை மீடியா உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும் நன்றி